நம்ம எப்படி ராஜா ஆகணும்? இந்த பாக்கெட்டில் எப்படி பேனா வந்தது? இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என் பாட்டை முப்பாட்டங்கிட்ட இந்த பேனா இருந்ததா? வரலாறே கிடையாது. இந்த சட்டை பேண்ட்டு நான் போட்டுங்கிற சட்டை பேண்ட்டு என் பாட்டை முப்பாட்டை போட்டாங்களா? இந்த மாற்றம் யாரால வந்தது? இந்த பேனா யாரால வந்தது? இந்த பேங்க் எக்ஸாம் எழுதி ரிசர்வேஷன் யாரால வந்தது? இந்த வேலை வாய்ப்பு யாரால வந்தது? இந்த 10 பேருடைய பர்சனாலிட்டி யாரால வந்ததுன்னா பாபா சாஹேப் அம்பேத்கரால வந்தது. தொட்டா திட்டு, பாத்தா திட்டு, சேரி காலனி அப்படின்னு கேவலமா பார்க்குற சமூகத்தை இனி கையெடுத்து கும்பிட்றான். எது கும்பிட்றான்? ஓட்டுக்கிறதால கும்பிட்றான். இப்போ இந்த ஓட்டு மூலியமா எனக்கு ஒரு தன்மான கட்சிது, சுயமரியாதை கட்சிது, கௌரவ கட்சிது. இடுப்புல துண்டு கட்டின காலம் போய் துண்டு எத்தனை வந்து போடுறாங்க. இன்னைக்கு மகிக்க மகிக்கு போடுறாங்க. மகி நீ சொன்னா 500 ஓட்டுக்குது, எப்படியாவது போடு மகி. துண்டு எடுத்து வந்து போடுறாங்க தோல்ல. காலை தொட்டு கும்பிட்றாங்க, கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி வந்தது? இந்த வாக்குச்சீட்டுன்றது வந்த பிறகு நம்மளுக்கு ஒரு தன்மான சுயமரியாதை கிடைக்குது. இந்த தன்மான சுயமரியாதை யாரால கட்சின்னா பாபா சாஹேப் கட்சி. சுபாஷ் சந்திர போஸ் போட்டோ போட்டு இருக்கிறாங்க. அந்த போட்டோ சுபாஷ் சந்திர போஸுக்கும் அந்த மக்களுக்கும் விடுதலைக்கும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் பதில்ன்றது ஒரு வரி கூட எழுத முடியாது. அதான் இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க பிரதமரான பிறகு, நான் கும்பிட்ற கடவுளை கூட என்னை பிரதமர் ஆக்கல, பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்த அரசியல் சட்டம் தான் என்னை பிரதமராக கட்சிது. நீங்க பார்த்திருப்பீங்க, ரம்யா கிருஷ்ணன் ஒரு குழந்தைய குகையிலேருந்து தாண்டி ஆத்தை தாண்டி போடுவாங்க. அந்த குழந்தை தான் மலை ஏறி போய் ராஜாவாகும். ஏன்னா அது ராணி வயிற்றுல பிறந்த குழந்தை, அதுதான் ராஜாவாக முடியும். 67 அண்ணாதுரை, அதுக்கு பிறகு 69 கருணாநிதி, எல்லா எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லா ராஜாவானாங்கன்னா அது பாபா சாஹேப் தான். அந்த தத்துவம் போய் சொன்னோமா? இன்னைக்கு பாபா சாஹேப் எழுதின அரசியல் சட்டம் வந்து அந்த மக்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததால தான் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக முடிஞ்சது. இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆகணும், ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகணும், மம்தா பானர்ஜி, கிரண் பேடி ஐபிஎஸ் ஆகணும். எல்லா ஒட்டுமொத்த பெண்களுக்காக பெண்கள் முன்னேற்றம் அடைஞ்சுக்கிறாங்க. யாராலன்னா ஒரு வரி கூட அதை சொல்ல மாட்டாங்க. நம்ம என்ன பண்றோம்? நம்ம பட்ட கஷ்டம் குழந்தைங்க படக்கூடாது. ராஜா மாதிரி வளர்க்குறோம் நம்ம குழந்தைங்களை. எந்த கஷ்டத்தையும் சொல்றதில்ல. நான் பட்ட கஷ்டம் என் குழந்தை ராஜா மாதிரி வளர்க்கணும். ராஜா மாதிரி வளர்த்தோம்னா ராணி வந்தோன்னு ஓடிடுறான். அந்த ராஜாக்கு வேண்டிய வரலாறு நம்ம சொல்லி கொடுக்கணும். நம்ம எப்படி ராஜா ஆகணும்? இந்த பாக்கெட்டில் எப்படி பேனா வந்தது? இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என் பாட்டை முப்பாட்டங்கிட்ட இந்த பேனா இருந்ததா? வரலாறே கிடையாது. இந்த சட்டை பேண்ட்டு நான் போட்டுனுங்கிற சட்டை பேண்ட்டு என் பாட்டை முப்பாட்டம் போட்டாங்களா? ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வேணாம், 200 வருஷம் 100 வருஷத்துக்கு கூட கண் எதிர்க்க நம்ம பார்த்துருக்கலாம். இது போட்டு இருக்கிறாங்களா? போடல. எப்படி கிடச்சிது? எந்த தத்துவம் இந்த பேனா நம்ம கையில் வந்தது? அந்த தத்துவத்தை போய் மக்கள்கிட்ட சொல்லணும். நீங்கள் எங்கள் வீட்டில் 10 பேர் குடும்பத்தில் முதல்ல என்ன, இந்த பேனா கைக்கு வந்த பிறகு ஒரு பேங்க் எக்ஸாம் போய் எழுதுறாரு. எக்ஸாம் பண்ணோன்னா பேங்க்ல செலெக்ஷன் ஆகிட்டார். ஒருத்தர் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலைக்கு போனார். 10 பேர் சோறு போட முடிஞ்சது. 10 பேரில் 3 பேர் படிக்க வச்சு வேலைக்கு அனுப்ப முடிஞ்சது. 10 கல்யாணம் பண்ண முடிஞ்சது. இந்த மாற்றம் யாரால வந்தது? இந்த பேனா யாரால வந்தது? இந்த பேங்க் எக்ஸாம் எழுதி ரிசர்வேஷன் யாரால வந்தது? இந்த வேலை வாய்ப்பு யாரால வந்தது? இந்த 10 பேருடைய பர்சனாலிட்டி யாரால வந்ததுன்னா பாபா சாஹேப் அம்பேத்கரால் வந்தது. அந்த தத்துவம் தான் போய் மக்கள்கிட்ட சொல்லணும். தொட்டா திட்டு, பார்த்தா திட்டு, சேரி காலனி அப்படின்னு கேவலமாக பார்க்குற சமூகத்தை இனி கையெடுத்து கும்பிட்றான். எது கும்பிட்றான்? ஓட்டுக்கிறதால கும்பிட்றான். இப்போ இந்த ஓட்டு மூலியமா எனக்கு ஒரு தன்மான கட்சிது, சுயமரியாதை கட்சிது, கௌரவ கட்சிது. இடுப்புல துண்டு கட்டின காலம் போய் துண்டு எடுத்துன்னு வந்து போடுறாங்க. இன்னைக்கு மகிக்கு போடுறாங்க. மகி நீ சொன்னா 500 ஓட்டுக்குது, எப்படியாவது போடு மகி. துண்டு எடுத்துன்னு வந்து போடுறாங்க தோலில். காலை தொட்டு கும்பிட்றாங்க, கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி வந்தது? இந்த வாக்குச்சீட்டுன்றது வந்த பிறகு நம்மளுக்கு ஒரு தன்மான சுயமரியாதை கிடைக்குது. இந்த தன்மான சுயமரியாதை யாரால கட்சின்னா பாபா சாஹேப் கட்சி. அந்த தத்துவ அந்த வரலாறை சொல்லு. எதுவுமே நம்ம சொல்றது இல்லை, எதுவுமே நம்ம சொல்றது இல்லை. இதை போய் காங்கிரஸ் சொல்லுமா? சொல்ல வேண்டிய அவசியங்கதா? பிஜேபி போய் சொல்லணுமா? சொல்ல வேண்டிய அவசியங்கதா? 67லேருந்து ஆட்சி நடத்தணும்னு கூட சொன்னது கிடையாது. அன்னைக்கு மதுரைக்கு வர தேவர் குருபூஜை சாராசாரியா மக்கள் போகிறாங்க. பூரண கும்ப பெண்கள், ஆண்கள் டான்ஸ் நடனம் ஆடிக்கின்னு பேண்டு வாத்தியத்தோட போகிறாங்க, கோஷம் போட்டுன்னு போகிறாங்க. யாருக்கு எதிராக அந்த கோஷங்குது, நடனங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக வந்து பேக்வேர்டு கிளாஸ் மக்கள் எதிராக குரல் கொடுத்துன்னு போகிறாங்க. அந்த பனியில் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் ஃபோட்டோ, சுபாஷ் சந்திர போஸோடைய ஃபோட்டோ. இந்த பனியை பார்க்கும்போது அங்கே மதுரையில் கூட்டம் வரும்போது கேட்டேன் நான், சுபாஷ் சந்திர போஸ் ஃபோட்டோ போட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ சுபாஷ் சந்திர போஸுக்கும் அந்த மக்களுக்கும் விடுதலைக்கும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் பதில்ன்றது ஒரு வரி கூட எழுத முடியாது. அதே மக்கள் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஃபோட்டோ போட்டுன்னு போனாங்கன்னா ஒரு கேள்விக்கு பக்கம் பக்கம் பக்கமாக பதில் எழுதலாம். ரைட் டு ஓட் நம்மளுக்கு மட்டும் இல்லை, South Bharat commissioner, Simon commissioner, round table conference 1935 21 வயது வந்திருக்கிற எல்லாருக்கும் ஓட்டு வாங்கி கொடுத்தார். நம்மளுக்கு மட்டுமா? எல்லாருக்கும். அதான் இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க பிரதமர் ஆன பிறகு, நான் கும்பிட்ற கடவுளை கூட என்னை பிரதமர் ஆக்கல, பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்த அரசியல் சட்டத்தை என்னை பிரதமர் ஆகச்சுன்னு. இந்த குடியரசு முன்னாடி அந்த முன்னாள் குடியரசு நாள் வரும்போது Modi சொன்னார், பாபா சாஹேப் அம்பேத்கரால் தான் நான் பிரதமர் ஆனேன்னு. நிறைய பேர் பேசினாங்க, அதை வந்து ஓட்டுக்காக பேசுறார், ஒருத்தர் பெருமையாக பேசுறார். நான் சொன்ன சாதாரணமான விஷயம், திருவள்ளுவரால தான் நான் திருக்குறள் படிச்சேன்னு சொன்னா என்னை பத்தி எதனா பெருமையா பேசுவீங்களாப்பான்னு, இல்லை எதிரான கருத்து சொல்வீங்களா? எதுவும் சொல்ல மாட்டேன். பார்ப்பன தர்மம் என்ன சொல்லுது? 4 வர்ணத்தில் இருக்கக்கூடிய சத்திரியனா இருக்கக்கூடிய ராணி வயிற்றுல ராஜா பிறக்கணும் பார்ப்பன தர்மம்னு சொல்லுது. இதுதான் பாகுபலி படம் பார்த்தாச்சு. படம் பார்த்துட்டு கேட்டால் எல்லாம் சூப்பராக இருக்குது, 100% சூப்பர்னா. நான் சொன்ன பார்ப்பனருடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய சத்திரின்ற பகுதியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க படம் வரியா. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரம்யா கிருஷ்ணன் ஒரு குழந்தைய குகையிலேருந்து தாண்டி ஆற்றை தாண்டி போடுவாங்க. அந்த குழந்தை தான் மலை ஏறி போய் ராஜாவாகும். ஏன்னா அது ராணி வயிற்றுல பிறந்த குழந்தை, அதுதான் ராஜாவாக முடியும். இதுதான் பார்ப்பன தர்மம்.